வீட்டில் கடல் நீரை தெளித்தால் தரித்திரம் விலகுமா தேவை இல்லாமல் அழுகும் போதோ வீட்டை குப்பையாக வைத்திருக்கும் போதோ அல்லது வெளியே சென்று கை கால்களை கழுவாமல் வீட்டினுள்ளே செல்லும் போதோ வீட்டில் தரித்திரம் பிடிக்கும் இப்படி செய்யாதே என்று பெரியவர்கள் கூற கேட்டிருப்போம் ஏனெனில் வீட்டில் தரித்திரம் இருந்தால் தொடர்ந்து பணப்பிரச்சினை ஏற்படும் தெய்வங்களின் அருளாசி கிட்டாது சுப காரியங்கள் கைகூடுவது என்பது மிக சிரமமான ஒன்றாகும் வீட்டில் மகிழ்ச்சி என்பதற்கு இடமே இருக்காது இத்தகைய தரித்திரத்தை சுலபமாக விரட்டுவதற்கு என்ன செய்யலாம் வீட்டிலுள்ள தரித்திரத்தை போக்குவதற்கு கடல் தீர்த்தம் ஒன்றே போதுமானது கடல் தீர்த்தம் கிடைக்காதவர்கள் அருகிலுள்ள கோயில் குளங்கள் அல்லது ஆறுகளின் தீர்த்தத்தை பயன்படுத்துவது சிறந்தது கடல் நீரை ஒரு குப்பியில் கொண்டு வந்து அதனுள் ஐந்து மிளகுகளை நன்றாக பொடி செய்து கலந்து கொள்ள வேண்டும் பிறகு சிறிதளவு மஞ்சள் தூளைச் சேர்த்து பசுவின் கோமியத்தை கலந்து கொள்ள வேண்டும் இறுதியாக மூன்று ஏலக்காயை அதில் சேர்த்து ஒன்றாக கலந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கொள்ள வேண்டும் பாத்திரத்தில் உள்ள தீர்த்தத்தின் மேல் ஒரு கற்பூரத்தை பற்ற வைக்க வேண்டும் கற்பூரம் முழுவதுமாக எரிந்து தானே குளிர வேண்டும் பின் அந்த தீர்த்தத்தை எடுத்து வீட்டின் அனைத்து இடங்களிலும் தெளிக்க வேண்டும் ஒருவேளை கற்பூரம் நீரின் மேல் எரியவில்லை என்றால் சிறிய வாழைத் துண்டு அல்லது வெற்றிலையின் மேல் வைத்து எரிய விடலாம் ஆனால் கற்பூரம் எரிய வேண்டியது அவசியமாகும் இந்த பரிகாரத்தை அனைத்து நாட்களிலும் செய்யலாம் இருப்பினும் அமாவாசை பௌர்ணமி பஞ்சமி ஆகிய தினங்களில் செய்வது இன்னும் சிறந்ததாகும் நம்பிக்கையோடும் கடவுள் மீது சிறந்த பக்தியோடும் இந்த பரிகாரத்தை செய்து வரும் பட்சத்தில் வீட்டிலுள்ள தரித்திரநிலை நீங்கி குடும்பமானது சுபிட்சம் அடையும் என்பது குறிப்பிடத்தக்கது அப்புறம் உங்களால் முடிஞ்ச அன்பையும் ஆதரவையும் பகிருங்கள் லைக்கு சப்ஸ்கிரைப் ஷேர் தாங்க சொல்றேன்